உடைச்சிடல இந்த பொண்ணு சீமில நாங்க கட்டடத்தை கட்டி வச்சா சீமா, கட்டடத்தை கட்டி வச்ச. இன்னைக்கு கல்லு கொரடி கரடா அம்மாளுக்கு கள்ளி கொரத்தா நீ போயப்பா அம்மா வீட்டோட பார்த்து அம்மாவுக்கு வரி இன்னைக்கு பார்த்து நான் வர கள்ளிக்கிறேன். உங்களுக்கு பாசத்தை கொட்டி அப்பா இனிமேல் யாருக்கு போனா உங்களுக்கு ஆயிரம் இருந்தா கூட இன்னைக்கு அப்பா இருந்தா தாண்டியா என் சீதுங்களே நம்மளை பாசமா வளர்த்தா போய் நகரல நாங்க பதம் வரைஞ்சியா இந்த சீதுங்க நிக்கிறோம். போயப்பா உனக்கு கொல்லி வச்ச கொடை வச்ச புள்ளிக்கு என்ன சொல்லி பாடு பண்ணியே? நீங்க கொல்லி வச்ச கொடை வச்ச புள்ளிக்கு உன் புள்ள மக்கரப்பா பெத்த புள்ளே மக்கரப்பா. நீங்க அப்ப இல்லாத புள்ளையா நீங்க அப்புறம் தோத்துட்டியா பெத்த புள்ளையே. என் புள்ள பார்த்து போச்சே பாரியா, என் பொண்ணுங்களை என் புள்ள பார்த்து பண்ணா நீங்க பறந்தோடித்தா என் சீமா போறீங்க. எப்ப எப்ப அந்த பொண்ணா பொண்ணு வீட்டுக்கு பாப்பாருங்க? எங்க அப்பா பசியோடு வருவாருன்னு நீ பெத்த அள்ளிங்க உனக்கு பச்சரிசி சோரி வெடிச்சியா நீ பெத்த அள்ளிங்க வர பச்சை போட்டுடுவா. தாங்கோயப்பா நீ எல்லாரிசி சோரி அடிச்சியா எங்க அப்பா நீ எழப்போற வந்த இடம், எழப்போற வந்த இடம் நீ பெத்த ரதியாருங்க நீ எழப்பத்தா பரதாத்திடு. எங்களுக்கு யாரு வச்சு பாரு பண்ணிய அம்மாளுக்கு யாரு வச்சு பாருப்பா என்னை பெத்தா தாய தகப்பன்.